Back our channel. நம்ம இன்னைக்கு கூலி படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படம் எப்படி இருக்குன்னு பார்த்தா படம் நல்லா பின்னிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்தோன்னா விக்ரம் பிரபு படத்துக்கு கொஞ்சம் கீழே, வேட்டையன் படத்துக்கு கொஞ்சம் மேலே அப்படின்னு சொல்லலாம். படம் வந்து நல்லா காமெடியாகவும் ஃபன்னாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடயுமே போய் பார்க்கலாம். ஆனால் இந்த படத்துக்கு வந்து ஏ கிரேடு கொடுத்துருக்காங்க. அது ஏன் அப்படின்னு தெரியல. அதில் வந்து ஒரு ஒரு பிளட்டு காட்சி அந்த மாதிரி எந்த காட்சியுமே இல்லாத பட்சத்தில் எதுக்கு ஏ கிரேடு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர் மட்டத்தில் ஒரு கேள்வி ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் வந்து தேவாவாக வராரு, அறிமுகமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து எழுபத்தி நாலு வயசுன்னு சொன்னால் சத்தியமாக நம்ப முடியலைங்க, அந்த அளவுக்கு இருக்குது படம். வயசானவர் மாதிரி அந்த தோற்றத்தில் நமக்கு ஒரு சில நேரங்களில் தோணினாலும் அவரோட எனர்ஜெட்டிக், அந்த கம்பீரமான பேச்சு அதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் வந்து தோத்துடுதுங்க. வயசானவர்னு கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க. அது அந்த அளவுக்கு வந்து ரஜினிகாந்த் சார் வந்து பின்னி பெடல் எடுத்திருக்காருங்க படத்தில். டான்ஸ் பண்ணுறது, பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையாலுமே வந்து எப்படி ரொம்ப நைஸுங்க, எல்லாமே ரொம்ப நைஸுங்க. அந்த அளவுக்கு ரஜினிகாந்த் சார் வந்து பண்ணியிருக்காருங்க. எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ரஜினிகாந்த் சாரோட ரசிகர்கள் வந்து குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லணுன்னா ஒரு மனசுக்குள்ளே இருக்குது. அதை வந்து லோகேஷ் சார் அவர்கள் அங்கங்கே தனித்தனியாக காமிச்சாலும் அங்கங்கே வந்து நல்லா எடுத்து கொடுத்துருக்காருங்க. நல்லாவே அவர் சொல்ல இது வர்றது வந்து நமக்கு நல்லாவே தெரிகிற அளவுக்கு செஞ்சுருக்காங்க, பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே சூப்பராக இருக்குது அந்த சீனும். சரக்கடிக்கிற சீனுமே ஒரு சீனில் வச்சுருக்காங்க. அது வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும்போது வச்சுருக்காங்க. அந்த ஒரு சீனை தவிர வேறு எந்த இடத்துலையுமே இல்லை. சரக்கு அடிக்காதீங்க, குடும்பத்துக்கு நல்லதில்லை அப்படிங்கிறது எடுத்துரைக்கிறதாகட்டும், அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் அதை வந்து நல்லா தெளிவாகவே எடுத்துரைச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் எடுக்கிறாங்க அப்படின்னாலே அவர் முன்னாடி நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க இல்லையா, அதில் உண்டான ஒரு மேனரிசம், அதில் உண்டான ஒரு சாங்ஸு அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த வேட்டையன் மூவியில் பார்த்தோம்னா நிறையவே அது மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதில் லோகேஷ் சார் அவர்கள் வந்து இவங்களை வந்து தேவா அப்படிங்கிற அறிமுகத்தில் வந்து இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் எந்த ஒரு படத்துலையுமே வந்து ஹீரோயின் கூட சேர்ந்து அந்த மாதிரி இருக்க மாட்டார். அது மாதிரி இதுலேயுமே எந்த சீனுமே இருக்குல்ல. அது வந்து ஒரு சின்ன விஷயமா அது கன்வே பண்ணுறதாகட்டும், அண்ட் then வந்து பாட்ஷா படத்தில் அவரை சுற்றி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயமாகட்டும், அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்பார் ஒழிய அதை அப்படியே வந்து ரீக்ரியேட் பண்ணி எதுலேயுமே வந்து லோகேஷ் சார் அவர்கள் யூஸ் பண்ணல. இதுவே இந்த படத்துக்கு ஒரு தனித்துவமான விஷயமா இருக்குது. அப்புறம் ஒரு எமோஷ்னல் காட்சியில் வந்து பார்த்தோம்னா நல்லா ஒரு மூணு சீனில் வந்து நல்லா மாஸ் காட்டியிருப்பார் சூப்பர் ஸ்டாரு. அதுவும் வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. லோகேஷ் சார் நல்லாவே சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. ShrutiHaasan அவர்கள் ஃபோனை சக் சக்னு யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தோம்னா அந்த ஒரு ஸ்பீடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்பீடை வந்து எதுலையுமே விடல. ரஜினிகாந்த் சார் வந்து எல்லாத்துலேயுமே அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். நல்லா இருந்துச்சு. இது வந்து பழைய சீன்ஸ், பழைய படத்தவங்களோட சீன்ஸ் வந்து எதையுமே இந்த படத்தில் வந்து வைக்கல. இது வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரோட சீன்ஸ் தான். இது லோகேஸ்வர் சாரோட படம் தான். இது சூப்பர் ஸ்டாரோட சீனாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், பார்த்தோம் அப்படின்னா நல்லாமே வந்து தனித்துவமாக கொடுத்துருப்பாங்க.
ஆனால் இதில் ஒரு என்ன கண்டிஷன் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்க யாருமே இந்த படத்தை பார்க்க முடியாதுங்கிறதான் ஒரு வருத்தமான விஷயம். ஏன்னா படத்துக்கு வந்து ஏ கிரேடு கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து இதில் எதுவுமே வந்து எல்லாமே வந்து தரமான சம்பவமாக தான் இருக்குது. இப்போ வந்து முன்பதிவு வந்து நிறைய முன் டிக்கெட் பதிவு பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுவே வந்து நல்லா வந்து நல்ல வசூல் நிறைய போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, முன்னாடியே லீக் ஆகிடுச்சு, அதனால கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதாவது ஹெச்டி பிரிண்ட்லேயே வருது, இதை கொஞ்சம் தடுக்கணும். இந்த மாதிரி பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸு அந்த மாதிரி படம்லாம் வரும்போது முன்னாடியே லீக் ஆகிடுது, அதை கொஞ்சம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. லோகேஷ் சார் வந்து இந்த படத்தை ஏ கிரேடு போகாமல் வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்கலாம். அது ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அப்புறம் இந்த படத்தில் வந்து அந்த சாங்ஸு எல்லாமே வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. பிரசாந்த் சாரோட சாங்ஸை ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுவுமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. தலைவர் வந்து எல்லாத்துலேயும் மாஸ் கலப்பிருப்பாப்படி. படத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஹீரோவாக இருக்கார், நாகார்ஜுனன் வந்து வில்லனாக இருக்கார். இந்த படத்தில் அந்த அதையும் தாண்டி வந்து சௌபிக் வந்து லைவில் வந்து ஒரு டிசைன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அவருக்கு நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. அண்ட் then அதில் வந்து நிறைய வந்து சீக்ரெட்ஸ் அந்த மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அவர் அந்த பம்பரம் சுற்றுற இடமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா நல்லா பட்டையை கிளப்பியிருக்க மாதிரி தோணுது. சௌபின்கிறது நல்லாவே இவ்வளோ பெரிய ஒரு படத்தில் இவ்வளோ பெரிய ஸ்டார் கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் இந்த படத்தில் செம்மையாக பண்ணியிருக்காரு. சௌபினோட கேரக்டர் வந்து வள வளன்னு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு படத்தில். அது வந்து அந்தளவுக்கு சிறப்பாக இல்லைனாலும் சில இடங்களில் நல்லா காமெடியாக இருந்துச்சு. சில இடத்துல கொஞ்சம் வள வளன்னு ரொம்ப கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்லியிருக்கலாமோ, இவ்வளோ பெரிய கதை இதுக்கு தேவையில்லையோ அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. அப்புறம் வந்து இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி, செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா விறுவிறுப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ட் then ரஜினிகாந்தோட ஃப்ளாஷ்பேக் சார் சொல்கிறாங்க, ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம் படத்தில், அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் படம் பார்த்துட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அனிருத் சாரும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு. அவரோட மியூசிக்ஸ்லாம் பார்த்தோம்னா படம் முழுவதும் அப்படியே போயிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த படத்தில் கொஞ்சம் நல்லாவே சைலண்டாகவே பண்ணியிருக்காரு. அண்ட் then அந்த அரங்கம் அதிரட்டும் அந்த மாஸ் சீன் வந்து எந்தெந்த இடத்துலலாம் மாஸ் சீன் வருதோ அந்த இடத்துல மட்டும் ப்ளே பண்ணியிருக்காரு. அது உண்மையாலுமே அதுவும் பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. யுவேந்திரா இருக்கார், சத்யராஜ் இருக்கார், சூப்பர் ஸ்டார் இருக்கார் அப்படின்னா அவங்கவுங்களுக்கும் தனித்தனியாக வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. ஒரே இதே ப்ளே பண்ணாமல் அவங்கவுங்க வரும்போது அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் கொடுத்துருக்காரு. அது உண்மையாலுமே வேறு லெவலில் இருந்துச்சு. இதில் அனிருத் சார் பார்த்தோம்னா ரொம்ப ஃப்ரீ, கொஞ்சம் ஒர்க் ஃப்ரீ இல்லை, ஒர்க் ஃப்ரீயாகவே இருந்திருக்காரு. நல்லாவே வந்து அந்த அந்த மியூசிக்கை பார்த்தாலே தெரிஞ்சு ஏன் ரஜினி சார் அவர்களை அந்த அளவுக்கு பாராட்டினாங்க அப்படிங்கிறது இதை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. நாகார்ஜுனாவும் நல்லா நடிச்சிருக்காரு. அவர் ஏற்கனவே அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், அண்ட் then வந்து அவர் அந்த டெலிவரி பண்ணுவார் இல்லையா, அவருடைய பேசுகிற அந்த டெலிவரி அவுட் ஆஃப் டெலிவரி பார்த்தோம்னா அதுவாகட்டும் எல்லாமே வந்து சும்மா கல கச்சிதமாக புரிஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும்.
எப்படி ஒரு ரஜினி, தளபதி, மம்முட்டி இதெல்லாம் பார்க்க முடிஞ்சது இல்லையா, அதே மாதிரி இப்போ நாகார்ஜுனா, சத்யராஜ் அண்டு சூப்பர் ஸ்டாரு இவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு நம்ம இந்த மூவியில் வந்து பார்க்குற மாதிரி இருந்திருக்கு. அதுவும் ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக தான் இருந்திருக்குன்னு சொல்லலாம். இதில் ரசிகர்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு ஏன் ஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க, கூலி திரைப்படத்துக்கு எதற்காக ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டதுன்னு ரசிகர்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்குங்க. குழந்தைங்க பார்க்கக்கூடாத அளவுக்கு அந்த படத்தில் வன்முறை காட்சிகள்னு எதுவுமே இல்லை, வழக்கம் போல தான் இருப்பதாக ரசிகர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. நடிகர் ரஜினிகாந்த் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இணைந்து உருவான படம் தான் இந்த கூலி. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. இதில் அமீர்கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் ஷாஹிர், ஸ்ருதிஹாசன், உபேந்திரா உள்ளிட்டவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. ஒருத்த ஒருத்தவங்க அவங்க கேரக்டரில் பின்னி பெடல் எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராகவே நடிச்சிருக்காங்க. இந்த படம் உலகம் முழுவதும் இன்னும் வெளியாச்சு, இன்றைக்கி தான் வெளியாச்சு. கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் வந்து காலை வெளியாக இருக்குது, வெளியாகி உள்ளது. இது ரஜினியோட நூற்றி எழுபத்தி ஓராவது படங்க. ஜெயிலர் படத்தில் கூட மோகன்லால், சிவராஜ்குமார், விநாயகம் உள்ளிட்டோர் உள்ளிட்டோரோட ரஜினி வந்து நடிச்சிருந்தார். அதுபோல் கூலி படத்திலும் பல்வேறு ஸ்டார்களுடன் ப அவர் வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் வருது. முதல் பாதி வந்து ஸ்லோவாக செல்றதாகவும் சுமாராக இருப்பதாகவும், அப்புறம் லாஸ்ட்டு இருக்குல்ல அந்த செகண்ட் அண்ட் ஆஃப் அது வந்து பார்த்தோம் அப்படின்னா விறுவிறுப்பாகவும் செல்வதாக சொல்கிறாங்க. இந்த படம் வந்து பார்த்தோம்னா இருட்டிலேயே எடுக்கப்பட்டதுனால பார்க்க முடியல அப்படின்னும் ரசிகர் மத்தியில் ஒரு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் மாதிரி வச்சுருக்காங்க. மேலும் முதல் பாதியில் வந்து காட்சிகள் விறுவிறுப்பு இல்லை என்றும், ஸ்ருதியை வந்து சௌபின் துரத்தும் சீன்கள் வந்து ரொம்ப நீளமாக இருக்குது, அந்த அந்த சீன் மட்டும் ரொம்ப நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் ரஜினியோட ஃப்ளாஷ்பேக்கை இன்னும் கொஞ்சம் நீட்டிருக்கலாம் அப்படின்னும் ரசிகர் மத்தியில் வந்து ஒரு ஒரு பதில் சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து தணிக்கை குழு ஏ சான்றிதழ் வழங்கியிருக்கு. அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள நபர்கள் மட்டும்தான் அந்த படத்தை திரையரங்கில் சென்று பார்க்க முடியும். படத்தை பார்த்துட்டு வந்த பல ரசிகர்கள் இந்த படத்துக்கு ஏன் ஏ சான்றிதழ் வழங்கியிருக்காங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. படத்தில் அப்படி ஒரு ஆபாச காட்சியோ ரத்தம் தெறிக்கிற வன்முறை காட்சியோ இல்லை, அப்புறம் ஏன் ஏ சான்றிதழ் கொடுத்துருக்காங்கன்னு இணையத்தில் ரசிகர்லாம் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. கட் செய்ய வேண்டிய அளவுக்கு எந்த காட்சியுமே இல்லை, குடும்பமாக போய் பார்க்கலாமே அப்படின்னு ரசிகர்கள் பதிவிட்டு வராங்க. இதுக்கு வந்து அண்டர் ஏ சான்றிதழ் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைதராபாத்தில் வதிக்கும் வசிக்கும் சத்யராஜ் ரஜினியின் நண்பர். சத்யராஜ் இறந்து விடுறாரு. இந்த படத்தில் சத்யராஜ் இறந்துடுறாரு. இதுவரை வந்து இயற்கையாக இருக்கல, அதாவது தானாக சாகலை அப்படின்னு ரஜினிக்கு தெரியுது. உடனே நான் நண்பனை வந்து யார் கொலை செஞ்சாங்க என்பதை கண்டறியறதுக்கு ர ரஜினி ஒரு ட்ரை பண்ணுறாரு. யார் கொலை செஞ்சாங்க, ரஜினி அவங்கள பழி வாங்கினாரா இல்லையா அப்படிங்கிறத அந்த கூலி படத்தோட முழு கதை. இந்த படத்தில் சௌபின் நன்றாக நடித்திருக்கிறாரு. அதுபோல் உபேந்திராவோட காட்சிகளும் ரசிக்கும்படியாக தான் இருக்குது. அவர் வந்து காட்சிகளை இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கலாம், ஏன்னா ரசிகர்கள் வந்து மத்தியில் ஒரு ஒரு சொல்லிகிட்ருக்காங்க. அதுபோல் அமீர்கான் சீன்களும் ரசிகர்களுக்கு பிடிக்கலை அப்படி என்ற ஒரு கருத்தும் உலா வருது.
நீங்களும் படம் பார்த்துட்டீங்களா? கமெண்ட் சொல்லுங்கள். இந்த படத்தில் கூலியில் லோகேஷ் சார் செய்த சம்பவ இடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா, வயசான சூப்பர் ஸ்டாரும் டிஏஜிங் ரஜினியும் பார்த்தோம்னா, எழுபது வயசு ரஜினியை வச்சு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாம் செஞ்சுருக்காரு லோகேஷ். ஆக்ஷன், ஹியூமரு, சென்டிமெண்ட்டு என எல்லாத்தையும் ரஜினியை வச்சு செமையாக ஸ்கெட்ச் போட்டிருக்காரு. குறிப்பாக ரஜினியை பறக்க விடாமல் இவர் செய்திருக்கும் ஆக்ஷன் காட்சிகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கைத்தட்டலில் வர வச்சதுன்னு தான் சொல்லலாம். Mansion fight and ladies hostel fight and Devaraj மேன்ஷனுங்கிற எங் என்று தங்கும் விடுதி நடத்தி வராரு ரஜினி. இந்த இடத்துல நடக்கும் சண்டை காட்சிலாம் ரஜினி வந்து யதார்த்தமாக ஹியூமர் செஞ்சுருக்காரு. ஒரு கட்டத்தில் நாயுடு தெலுசு, ரெட்டி தெலுசு, ஏன் அனுஷ்கா கூட தெரியும் என்று சிரிக்க வைத்திருக்காரு. ஃப்ளாஷ்பேக் பஸ் ஃபைட் பார்த்தோன்னா ரஜினியை டிஏஜிங் மூலம் காட்டியிருக்காங்க. கூலியாய் வேலை செய்ய ரஜினி அங்கே நடக்கும் அநியாயங்களை வந்து தட்டி கேட்டு மூட்டை தூக்கும் கொக்கியால் எதிரிகளை பஸ்ஸுக்குள்ளே துவம்சம் செய்கிறாரு. பின்னால் இருந்து ரஜினியை காட்டுறாங்க. சண்டை முடிஞ்சதும் முகத்தை காட்டும் சிறு வயது ரஜினி அட்டகாசமாக இருந்துச்சுங்க. சௌபின் ஷாஹிர் பார்த்தோன்னா நாகார்ஜுனாவை தாண்டி சௌபின் செய்யும் அட்ராசிட்டி படத்துக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இவர் மனைவியை மனைவியாக வரும் ரச்சிதா ராம் திடீரென வேறொரு முகம் காட்டுவது சரியான ட்விஸ்ட்டு. ஆரம்பத்திலே யாரும் எதிர்பார்க்காத சௌபின் இறப்பும் அவரது மனைவி காட்டும் அதிரடியும் வேறு லெவல் சம்பவங்க. உபேந்திரா இன்ட்ரடக்ஷன் பார்த்தோன்னா முரட்டாளாக வரும் இவர் இயக்குனர் தமிழ் மேன்சனில் வந்து இருபது டு முப்பது அடியாட்களோடு இறங்குறாரு. அங்கே ரஜினி பழைய நண்பர்கள் பதினெட்டு பேரோட இறங்கியிருக்காரு இருக்கிறாரு. மறந்திருக்கும் அந்த பத்தொம்போதாவது நண்பர் தான் உபேந்திரா. அங்கே வெறும் அடியாட்களில் பத்தொம்போது நண்பரும் புரட்டி எடுக்கிறாங்கங்க. ரசிகர்களிடையே பெரிய ஹைப்பை உருவாக்கக்கூடிய கூலி திரைப்படம் இன்று உலகமெங்கும் வெளியாச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளா, கர்நாடகா மற்றும் வெளிநாடுலேயும் இந்த படத்தை காண ரஜினி ரசிகர்கள் மிகவும் ஆவலுடன் காத்திருந்தாங்க. முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வேண்டும் என்பதற்காக அதிகாலையே தேட்டருக்கு வந்து படம் பார்க்க வந்து காத்திருக்காங்க. அதே நேரத்தில் முதல் காட்சி முடிந்தபோது இந்த படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்தாலும் இரண்டாவது காட்சி, மூன்றாவது காட்சி ஆகியவை முடிந்த பிறகு நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வர தொடங்கியிருக்கு. குறிப்பாக படத்தோட கதை வந்து பார்த்தோன்னா திரைக்கதை சரியாக அமைக்கப்படல. படத்தோடைய வியாபாரத்திற்காக எல்லா நடிகர்களையும் நடிக்க வச்சிருக்காங்களே தவிர படத்தில் அழுத்தமான கதை இல்லை ஏன்னா வந்து விமர்சனங்கள் பலரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வராங்க. அண்ட் then பார்த்தோன்னா படம் பார்த்து விட்டு வந்த ரசிகர்களும் இதை உறுதி செஞ்சுருக்காங்க. ப்ரொமோஷன் மேடையில் நாகார்ஜுனா பேசும்போது இது நூறு பாட்ஷா என சொன்னார். ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, படம் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கூலி படத்தில் ரஜினி கதாபாத்திரத்தை விட மலையாள நடிகர் சௌபின் ஷாஹிர் கதாபாத்திரம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அந்த கதாபாத்திரத்தை லோகேஷ் வந்து சரியாக வடிவமைச்சிருக்காரு. ரஜினியை விட அவருக்கு அதிக காட்சிகள் இருப்பது போல தெரியுது படத்தை பார்க்கும்போது. அவரும் அதை சரியாக பயன்படுத்தி சிறப்பாக நடிச்சிருக்காரு. கூலி படத்தில் அவர் தான் ஹீரோ மாதிரியும் ரஜினி தான் ஏதோ வந்து போகிற மாதிரி இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க என்றெல்லாம் பலரும் ஃபேஸ்புக் டிக்ளேர் பொண்ணு டிக்ட் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பல நூறு கோடிகள் அல்லத்துக்கு தான் பல மொழிகள்லேருந்து நடிகர்களை பொறுக்கி போட்டு படத்தை எடுத்திருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு படத்தை எடுக்கும்போது கதை, திரைக்கதை சரியாக அமைக்கப்படணும். குறிப்பாக எல்லா கதாபாத்திரங்களுக்கும் சரியான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கணும். ஆனால் கூலியில் அதை மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு லோகேஷ் என்ற பலரும் சொல்கிறாங்க. ரஜினி படம் என்றாலே ரஜினி ரஜினி தான் பிரதானமாக இருப்பார். ஆனால் கூலி படத்தில் இதுவே மிஸ்ஸிங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. படம் துவங்கி பதினாறு நிமிடங்கள் கழித்து தான் ரஜினி வராராமா. சௌபின் சாகிர் வரும் காட்சிகளை வந்து ரசிகர்கள் ரசித்த அளவுக்கு கூட ரஜினி வரும் காட்சிகளை ரசிக்கலை. அவருக்கான காட்சிகள் என்பது சில நிமிஷம் மட்டும்தான் இருக்குது, சில இடங்கள்ல தான் நடிச்சிருக்காரு, மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு ப நிறைய பேர் பதிவிட்டு வராங்க. மொத்தத்தில் லோகேஷ் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி அசத்தலான நடிப்பை பயன் ப வெளிப்படுத்தி ஸ்கோர் செஞ்ச பெயரை வாங்கிட்டு போயிருக்காரு சௌபின் சாகிருங்கிறவர். இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் my channel.